Welcome back to kani Dakshu channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி தாங்க நம்ம செய்ய போறோம் இன்னைக்கு. வாங்க இது எப்படி சிம்பிளா செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் குக்கர் வச்சுட்டேன். குக்கர் வச்சுட்டு எண்ணெயும் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக காயட்டும். கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா நான் கொஞ்சமாக கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு அன்னாசி பூங்க, 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை 2, அவ்வளோதான். கடல் பாசி கொஞ்சம், அவ்வளோதாங்க. இது போட்டு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியனை சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் வந்து 1/2 kg rice எடுத்திருக்கேங்க, பாஸ்மதி ரைஸ். நான் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் அதையும் போட்டுட்டேன். 4 பச்சை மிளகாவை அப்படியே போட்டுட்டேன், கீரி எல்லாம் போடல, அப்படியே போட்டு நல்லா வதக்கிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக போட்டு ஆனியன் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் கல் உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணுங்க. நான் இது வதங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா தாங்க பிரியாணி ரொம்ப டேஸ்டாக வரும். அதனால கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கி கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். இங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கூட நீங்கள் இஞ்சி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து பூண்டு கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. நீங்கள் செஞ்சு பாருங்கள், இந்த மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது ஸ்மெல் எல்லாம் போகணும். ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நான் 3 தக்காளி, மீடியமான தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ நம்ம இதனோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா மேஷ் ஆகட்டும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்க, தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க புதினாவை சேர்த்துடலாம். புதினாவை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கூட போடலாங்க. கொத்தமல்லியும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா புதினாவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியையும் நான் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. புதினா கொத்தமல்லி ரெண்டுமே போடணும். போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க மட்டனை நம்ம 1/2 கிலோ ரைஸ்க்கு 1/2 கிலோ மட்டன் வேக வச்சு எடுத்துருக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் புதினா தலையும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நான் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடணும் கறி.
நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதனோட எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. மட்டனை ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுலேருந்து எடுத்து போட்டுறேன். எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கறியும் இந்த மசாலாவோட நல்லா கலக்கணுங்க. இங்கே பாருங்க, நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம மிளகாத்தூளை சேர்த்துடலாங்க. வெறும் மிளகாத்தூள் தான். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பிரியாணி மசாலாவும் நம்ம சேர்ப்போம். பச்சை மிளகா வேற ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கிறதுனால 1 ஸ்பூன் அளவுக்கு போதுங்க. வெறும் மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும். காரம் ரொம்ப காரமாகவும் இருக்காதுங்க, ரொம்ப காரம் இல்லாமலும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பிரியாணி மசாலா தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம பிரியாணி மசாலா கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து நான் 1/2 கிலோ தண்ணி எடுத்திருக்கேன். இதில் தான் நாங்கள் ஒரு டம்ளர், அதான் 1 கப் அளவுக்கு தண்ணி நான் வந்து இதனோட ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் இதில் தான் எடுத்திருந்தேன். 1/2 கிலோ அரிசி எடுத்ததுனால இதுலேயே நான் அளந்து 1:1 அப்படின்ற ரேஷியோவில் நான் வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். அது இல்லாமல் மட்டனை நம்ம வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் நம்ம ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த அளவு பாத்திரத்தில் ஒரே ஒரு இதுதாங்க ஊற்றிருக்கேன். பார்த்தீங்கன்னா எந்த இதில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் அப்படியே ஒரு இது ஊற்றிக்கோங்க தண்ணி. அந்த பாத்திரத்திலேயே நீங்கள் ஊற்றிக்கோங்க தண்ணி, கரெக்டாக இருக்கும். ஏன்னா தண்ணி கரெக்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக பதம் உங்களுக்கு அரிசி கரெக்டாக வெந்து வரும். இல்லைன்னா கொஞ்சம் வர வரையாகவும் ஆகிடும், இல்லைன்னா ரொம்ப வெந்துடும். அரிசியை 1/2 an hour ஊற வச்சிருங்க முன்னாடியே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசியை போட்டுட்டேங்க. அரிசி போட்டு இந்த மாதிரி தண்ணி வந்து மேலே கொஞ்சமாக லைட்டாக இருக்கணும். இப்போ நான் பாதி லெமனையும் பிழிஞ்சு விட்டுட்டேன். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு கொதிக்கும் போது நம்ம விசில் போட்டுடலாம். இப்போ நம்ம விசில போட்டாச்சு. இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குன்னு ரைஸு. இந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக தண்ணி அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம விசில் போட்டு ஒரே ஒரு விசில் வந்ததுன்னா போதுங்க. ஆஃப் பண்ணிட்டு எடுத்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப டேஸ்டா சூப்பரான பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெடி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கண்டிப்பா.
கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும், நீங்கள் First time செய்கிறவங்களா இருந்தால் கூட உங்களுக்கும் சூப்பராக வருங்க. இதை நான் சாப்பிட்டே பார்த்துட்டேன். இங்கே பாருங்க, ரொம்ப ஜூஸியாக இருந்துச்சு. மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா வெந்திருந்தது. ரைஸும் கரெக்டான அளவு பதத்தில் வெந்திருந்ததுங்க. வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டாக இருந்தது. இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. ரைஸ் எல்லாமே கரெக்டான பதத்தில் வெந்திருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்.